Hi, this is Naveenika Designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புருஷ சக்கரத்து 4ஆம் இடம், மாதிருகாரன் சந்திரனின் ஆட்சி வீடு. ராசிநாதன் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல தான் பௌர்ணமி வருது. புரட்டாசி பௌர்ணமி. ராசிநாதன் வளர்பிறை நோக்கி போகிறாரு. இந்த வீடியோ பதிவில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி ஒரு முக்கியமான தினம். இந்தியா முழுக்க, ஏன் உலகத்தில் இருக்க இந்தியர்கள் கொண்டாடுகிற ஒரு ஆன்மீக திருவிழா. எல்லார் வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தி பூஜை நடக்கும். விநாயகர் பெருமானை கும்பிடுவாங்க. அதுபோக ஜனன ஜாதகத்தில் சந்திரன் சரியில்லாதவர்கள், சந்திரன் பாவப்பட்டவங்க வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை கும்பிடணும். உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்கள் ராசியில் பங்கப்பட்டு இருக்கிறாரு, பாவகிரகங்களோடு சேர்ந்து இருந்தாருன்னா விநாயகர் பெருமானை கும்பிடணும். சரியா? அதை உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கணும். சந்திரன் ராகு கேது சம்பந்தம், சனி பகவான் சம்பந்தம், சனி பகவான் பார்வை, சூரியனோட சேர்ந்திருந்தாலும், சூரியனோட சேர்ந்திருந்தாருன்னா என்ன, ஆடி அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த அமைப்பில் இருந்தீங்கன்னா, சந்திரன் இருந்தாருன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக பூஜை பண்ணணும். இது வந்து சந்திரனுடைய தோஷம். சந்திர தோஷம் இருக்கிறவங்க உடதாலும் மனதாலும் ஒரு நல்ல நிலைமையில இருக்க மாட்டாங்க. தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். அதுபோக மனம் ஒரு நிலையில் இருக்கிறாது, ஆசிலேச மைண்டில் இருப்பாங்க. அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு 1008 ஓசையில் இருப்பாங்க. ஓகே நேர்களே, விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு கிரக நிலையில் பார்த்தோம்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் புதன், 3ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, 4ஆம் இடத்துல சந்திரன், ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம், 9ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான், 12ஆம் இடத்துல செவ்வாய். இந்த அமைப்பில் இருக்குது. விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. 7/7 7/9/2024 அன்றைக்கி தான் விநாயகர் சதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆவணி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. நான் இந்த வீடியோ பதிவில் இறுதியில் வந்து பூஜை டயத்தெல்லாம் சொல்கிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எப்போ பூஜை பண்ணணும் இந்த டயத்தெல்லாம் சொல்கிறேன். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. பலாபலனை கேளுங்க. போதி ஜோதிடத்தில் நிறைய தகவல் சொல்கிறோம். கடகராசிக்கு நான் ஒரு அட்டென்ஷன் கொடுக்குறேன், ஒரு அக்கறையோட நிறைய தகவல்களை சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், அது ஒவ்வொருத்தருக்காக போய் பார்க்க முடியாது, சில பேருக்கு வசதி இருக்காது. அதனால் கோச்சார பலன்களை உங்களுக்கு க்ளோஸாக போடுறோம். அஷ்டமச்சனியின் தாக்கத்தில் இருக்கிறீங்க, இன்னும் நாள் இருக்குது. அடுத்த வருடம் செப்டம்பர் 2025 வரைக்கும் அஷ்டமச்சனியின் தாக்கம் கடகராசினியருக்கு இருக்குது. அதை முன்னிட்டு தான் உங்களுக்கு நான் அப்பப்போ வீடியோ போடுறேன், சாதக பாதங்களை சொல்கிறேன். இப்போ விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு கிரக நிலைகள், சுக்கிரன் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறாரு, ஆட்சி பெறுறாரு. புதன் ராசிக்கு 3ஆம் இடத்துல மூலத்திரிவன் ஆட்சி பெறுறாரு. சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. சாரி, 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் வந்து அவரும் வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு வருது. ராசிக்கு 4 11 கூடிய சுக்கிரனும் 3 12 கூடிய புதனும் 2 கூடிய சூரியனும் நல்ல நிலைமையில் வராங்க. இது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு 3 கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்தாலே எப்போ ஆவரேஜாக பலன்கள் கிடைக்கும். சரியா? ராகு கேதுகள் மாற மாட்டாங்க. ஆனால் கேது வந்து கடக ராசிக்கு இப்போதைக்கு நன்மை செய்கிற நிலைமையில தான் இருக்கிறாரு. ராகு ஒருத்தர் தான் சரியில்லை. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு அப்பப்போ சொல்வேன், ராகுக்கு வந்து துர்க்கை அம்மனை வழிபடணும், இல்லைன்னா காளியம்மன் கருமாரி அம்மனை அந்த ராகு வேளையில் வழிபடணும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த கிழமையில் ராகு வேளையில் வழிபட வேண்டும். ஓகே, அதை செய்யுங்க. அதுபோல் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. இப்போ எப்படி சார் பலன்கள் இருக்குது அதை சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா தாங்க இருக்குது. எல்லா நன்மைகளும் உண்டாகும். பயணம் மூலம் நன்மைகள் இருக்கும். எங்கேனாச்சும் ஒரு தூரதேச பயணம் போவீங்க, இல்லை உள்ளூரில் எங்கேனாச்சும் ஒரு ட்ராவல் இருக்குது, அதனால் சில நன்மைகள் நடக்கும். காரியங்கள் பெருமைப்படும். நீங்கள் செய்கிற காரியங்களால் பெருமை ஏற்படும். காரிய தடைகள் இருந்தாலுமே பண வரவு இருக்கும். செய்கிற காரியங்களில் சில டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலுமே பண வரத்து அதிகமாக இருக்கும். புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. புதனும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறதுனால ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சி நீடிக்கும். முக்கியமான விஷயம் இதுதான். குடும்பம் ஒரு கோயில், குடும்பம் ஒரு குத்து வழக்கு அப்படின்னோம்னா கணவன் மனைவி கிட்ட உறவு நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகளால் ஒரு பெருமை இருக்கும். பிள்ளைகளால் சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளோட கல்வி, உத்தியோகம், திருமணம் நல்லபடியாக இருக்கும். அதுபோக நல்லபடியாக படிப்பாங்க. உங்கள் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சாப்பாடு விஷயத்துலையும் ஒரு திருப்தி இருக்கும். வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கும். அது செவிக்கு உணவு கிடைக்கிறதோ இல்லையோ, வாய்க்கு உணவு கிடைக்கணும். வாய்க்கு உணவு கிடைச்சாதான் வயிறு சும்மா இருக்கும். ஸோ என்றைக்கு வந்து வாயும் வயிறும் நல்ல நிலைமையில் இருக்கோ அன்றைக்கி ஒரு மனிதன் நல்லா இருக்கான்னு அர்த்தம், யதார்த்தமாக இருக்கான்னு அர்த்தம், பண்பட்ட நிலையில் இருக்கான்னு அர்த்தம். மனிதனுக்கு வந்து பசி எனும் நோய் இருக்கக்கூடாது. பசி நோய் தான் வந்து பெரிய நோய். பிணியிலும் பெரியது பட்னி நோய் தான். அந்த பட்னி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நல்ல டயத்துக்கு சாப்பிடுவீங்க, ரிலாக்ஸாக இருப்பீங்க. அதுபோக தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றமாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வியாபார நிமித்தமாக எங்கேனாச்சும் வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு செல்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கும். போட்டி பந்தயங்கள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சில சிக்கல்கள் இருக்கும். கவனமாக இருக்கணும். புதுசாக ஆர்டர் வாங்குறதுல கவனமாக இருங்க. அந்த லெட்டர் கரஸ்பாண்டிங், மெயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். டேபிள் ஒர்க் பார்க்குறவங்களும் கவனமாக இருக்கணும். ஒரு ஆர்டர் விஷயமாக லெட்டர் எழுதுறது, அது விஷயமாக பேசுகிறது, இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கும்னா உங்களுக்கு கவனக்குறைவு இருக்கும். எந்த வேலையை முத பார்க்கலாம்னு அந்த அளவுக்கு கொஞ்சம் இதாக இருப்பீங்க, பிஸியாக இருப்பீங்க. சில நேரம் ஒர்க் லோடு அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கே ஒரு குழப்பம் வந்துடும். எந்த வேலையை முன்னாடி செய்யலாம், எந்த வேலையை பின்னாடி செய்யலாம், ஒரு ஆர்டராக எந்த காரியம் செய்ய முடியாது. அது மாதிரி தான் உங்களுக்கு வந்து சில குழப்ப நிலை வரும். அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கோங்க. எதுக்குமே பிளான் பண்ணிக்கணும். ஒரு நாள் அன்னன்னைக்கு பிளான் பண்ணிக்கணும். காலையில் பிளான் பண்ணிக்கிட்டு அந்த வேலையெல்லாம் ரெகுலராக செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நம்ம என்ன வேலைகளை செஞ்சோம், எப்படி செஞ்சோம் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கணும். தினமும் இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும். பேச்சால் வெற்றி பெறுவீங்க. பேசி பழக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக டீச்சர் வேலை, வக்கீல் வேலை, டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, திரைப்படத்துறையில் வேலை பார்க்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், பேசி வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நிறைய இருக்குது இன்றைக்கி. சரியா? அதனால் அது சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வாகன யோகம் இருக்கும். வீட்டில் வந்து வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்க, அந்த இதில் அந்த விஷயமா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வட்டி அந்த விஷயமா ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் சில காரியங்களை வந்து டிசிஷன் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் இருக்கும். சில விஷயம் குடும்பத்திலேயோ தொழிலையோ சில முடிவு எடுக்கிறதுக்கு சில தடுமாற்றம் இருக்கும். அந்த நேரத்தில் பெரியவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் சில நேரத்தில் வந்து இண்டிபெண்டாக இருக்க முடியாது. தனித்துவமாக இருந்து சில காரியங்களுக்கு வந்து முடிவு எடுக்க முடியாது. அந்நேரம் பிறரோட உதவி நாடுங்க. கௌரவம் பார்க்காதீங்க. நிறைய பேர் பிசகி போகிற இடம் இந்த இடம் தான். தனக்கு தெரியலன்னா மற்றவங்கள்ட்ட கேட்குறதுக்கு கூச்சப்பட்டுட்டு அப்படியே தவறாக செஞ்சிருவாங்க. இன்றைக்கி அப்படி செய்யக்கூடாது. கூச்சப்படக்கூடாது. இந்த ஒரு விஷயத்துலையும் கூச்சப்படக்கூடாது. கூச்சமே வந்து எதிரி. கூச்சப்படாமல் வெக்கப்படாமல் கேட்டுடணும். நமக்கு வந்து நம்ம காரியம் நல்லபடியாக நடக்கணும். நியாய நீதி நேர்மையோடு இருக்கணும். காரியம் நல்லபடியாக நடக்கணும். பிறர்கிட்ட கேட்டு செய்கிறதுனால தப்பு கிடையாது. Discussion is the main solution of decision. ஒரு காரியத்துக்கு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மற்றவங்க கருத்தையை ஏற்றுக்கோங்க. அப்படி ஏற்றுக்க முடியலன்னா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லாத்துக்கிட்டும் அனுசரித்து போங்க. சாமர்த்தியமாக எந்த காரியத்தையும் சமாளிங்க. பண வரவு நல்லா இருக்கும். சரியா? பண வரவு திருப்தியாக இருக்கும். எதிர்ப்புகள் குறையும். கடகராசி பெண்கள் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. சரியா? எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். இருந்த போதிலும் உங்களோட செய்கள் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கணும். சில நேரத்தில் பெண்களுடைய செயல்பாடுகள் வந்து மற்றவங்களுக்கு எரிச்சலை கொடுக்கும். அதனால் இடம் பார்த்து, அந்த சொல்லுவாங்கள்ல, இடம் பொருள் எவ்வளோ பார்த்து உங்கள் செயல்பாடை வச்சுக்கோங்க. மற்றவங்களுடைய அவச்சொல்லுக்கு அகலாதீங்க. பிள்ளைகளை அனுசரித்து போங்க. அடுத்து கலைத்துறை எடுத்துக்கிட்டோம்னா அது ஒன்று இருக்குல்ல, கலைத்துறைன்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய பேர் நிறைய விதமான வேலை பார்க்குறாங்க. இயலிசை, நாடகம், ஆடல், பாடல், ஓவியம், திரைப்படம், சின்னத்திரை, இவங்க விஷயம் இந்த சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். புதிய ஆர்டர்கள் சாதகமான பலனை தரும். வீண் அலைச்சல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த வேலை தேவை, எந்த வேலை தேவையில்லைன்னு பிரித்து பார்த்துக்கிட்டு செய்யணும். நான் சில விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து வழக்கமாக சொல்லுவேன். அதுக்கு வந்து பலன்னு சொல்லுவேன். பலன் சரியில்லைன்னா அதுக்கு பதிலையும் சொல்லிடுவேன். இப்படி போயிருங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து சரியாயிடலான்னு அர்த்தம். சரியா? அதையும் நான் சொல்லுவேன். பிரச்சனையை சொல்வது மட்டும் ஜோதிடரோட கடமை அல்ல. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணும் அதையும் சொல்லணும்.
ஒரு முனிவர் எப்படி சாபமும் விடுவாரோ சாப விமோசனமும் கொடுப்பார். சாபம் சொல்லிட்டாருன்னா அது சாப விமோசனம் சொல்லுவார். அது மாதிரி பிரச்சனை வர காலத்தில் பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிச்சு போகணும் அதையும் தெரியப்படுத்த வேண்டும். அரசியல்வாதிகள் நேரங்காலம் சரியில்லைன்னா கொஞ்சம் பேசுவாரத்தை குறைச்சிக்கணும். சரியா? இப்போதைக்கு டைம் சரியில்லை, அதனால் பேசும்போது கோபமாக பேசாதீங்க. உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள்கிட்டயோ இல்லைன்னா அரசியல் கட்சி தலைவர்கள்கிட்டயோ வாக்குவாதம் பண்ணாதீங்க. பேச்சில் நிதானம் தேவை. மாணவ செல்வங்கள் படிப்பில் நல்லபடியாக படிப்பீங்க, ஆர்வமாக படிப்பீங்க. மாணவ செல்வங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று நல்ல நிலைமையில இருக்கனால சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாயாரோட அன்பு இருக்கும். நிலம், இடம், மனை, வீடு இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோக பொதுவாக கடகராசினியர்களுக்கு வீடு கட்டுற யோகம் இந்த காலகட்டத்தில் கூடும். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வருகின்ற நாட்களில் வீடு கட்டுற யோகம் இருந்துச்சுன்னா ஆரம்பிங்க. ஆவணி மாதமே ஆரம்பிங்க. வீடு சிலவர் வீடு மாறலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. சரியா? தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கலை அம்சம் உள்ளவருக்கு நல்லா இருக்கும். திருமணம், திருமண மகால், டிராவல்ஸ் பங்களா சம்மந்தப்பட்ட தொழில்கள், திரையரங்குகள், திரைப்படத்துறைகள், போர்டிங் அண்ட் லாட்ஜ், இப்படி நிறைய சொல்லலாம். பியூட்டி பார்லர், அழகு சம்மந்தப்பட்ட பொருட்கள், அது சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள், கலை சம்மந்தப்பட்ட பொருட்கள், காதி கிராஃப்ட் பொருட்கள், கண்கவர் பொருட்கள், ஜவுளி கடை, வாசனை திரவியங்கள், இப்படி நிறைய சொல்லலாம். சரியா? ஒரு மனிதனுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக பொழுதுபோக்காக உள்ள அம்சங்கள் உள்ள வியாபாரம், தொழில் இதெல்லாம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதில் முக்கியமாக வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வரும். சரியா? நகை நட்டுகள்லாம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உடல்நலம் கொஞ்சம் நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஜலதோஷம் பிடிக்கிறது, கோல்டு ஃபார்ம் ஆகுறது, தலையில் நீர் வடி, தலையில் நீர் கோர்த்துக்கிறது இதெல்லாம் இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி நல்லா இருக்குது. சரியா? 3ஆம் இடம் வலுப்புறதுனால அரசியல் சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தான் நல்லா இருக்காது, ஆனால் அரசியல் சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க நல்ல ஒரு சிறப்பாக இருப்பீங்க, பாராட்டுகள் இருக்கும். குறிப்பாக அரசாங்கத்தில் தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்க, அரசு கஜனாவில் வேலை பார்க்குறவங்க, கருவூலத்தில் வேலை பார்க்குறவங்க, கணக்கு துறையில் இருக்கிறவங்க, தணிக்கை துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். இந்த ஆடிட்டிங், எடிட்டிங் இது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து குடைச்சலை கொடுக்குற, பாக்கியஸ்தானத்துலேருந்து குடைச்சலை கொடுக்குற ராகு வந்து கொஞ்சம் கட்டுப்பட்டு தான் இருக்கிறாரு. ராகுவின் தாக்கம் கொஞ்சம் வெகுவாக குறையிறதுனால தகப்பன் வழியில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி ஒரு முறையில் ஒரு அனுசரணை இருக்கும். அதனால் சில காரியங்கள் செய்கிறதா இருந்தால் இப்போயே செஞ்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. சரி சார், நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நட்சத்திரத்துக்கெல்லாம் ஒரு ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்கிறேன். புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அடுத்து வருகின்ற காலகட்டங்கள் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு பின்னாடி வருகிற காலகட்டத்தில் பணம் கையில் காசு பணம் நல்லபடியாக இருக்கும். நினைத்த காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. மனதில் ஒரு தெய்வீக சிந்தனை இருக்கும்.
அதிருப்தி இருக்காது. ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு அதிருப்தி இல்லாமல் குடும்பத்தில் ஒரு யதார்த்தமாக இருப்பீங்க. எதிர்பார்த்த தகவல் வரும். இடமாற்றம் இருக்கலாம். அதே நேரத்தில் எதிர்பார்த்த செலவும் இருக்கும். திடீர் திடீர் செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க எதையும் எதிர்பார்த்து இருங்க. பூசம் சனி பகவானுடைய நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்கு 16ஆம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். சரியா? செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரத்தில் சில செலவுகள் இருக்கும். அதனால் எதிர்பார்த்த லாபம் குறையும். கொஞ்சம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆர்டர் கிடைக்காது. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். சரியா? 16ஆம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். அடுத்து ஆயில்யம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. கேது கூட சேர்ந்து ஆட்சி பெற போகிறாரு. அடுத்து வந்து ஸ்தான பலம் பெறுவார். ஸோ ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அடுத்த வருகின்ற காலங்கள் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். அந்த அஷ்டமச்சனியோட தாக்கம் இருந்தாலுமே கொஞ்சம் நல்ல விதமாக தான் இருக்குது. குரு பார்வைக்கு வராரு. அதே நேரத்தில் கேது கூட சேர்ந்து குரு பார்வைக்கு வருவார். ராகு சம்மந்தப்படுவார். இது மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும்னா நல்லா இருப்பீங்க. ஆனால் சில நேரத்தில் குழப்பமான முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும். சரியா? ஓவராக திங்கிங் பண்ணக்கூடாது. ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி அதோடு விட்டுடணும். அதையே போட்டு சதா சிந்திச்சுக்கிட்டே இருந்து மனக்குழப்பம் வரக்கூடாது. அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வந்து குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். உங்களது பேச்சுக்கு வந்து மறுப்பு இருக்கலாம். சரியா? உங்கள் பேச்சுக்கு மறுகருத்து வரலாம். அதனால் கவனமாக இருங்க. கணவன் மனைவி கிட்ட மனசை விட்டு பேசுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புருஷன் பொண்டாட்டி மனசை விட்டு பேசுனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பிள்ளைகளிடம் கவனமாக இருங்க. இதுதான் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஆயில்ய நட்சத்திரநாதன் புதன் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இப்பயும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. 22ஆம் தேதிக்கு பின்னாடி, செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பின்னாடி ஆட்சி பெற்று நல்ல நிலைமையில போய் உட்காராரு. கேது சகவாசமும் இருக்குது. கிரகண அமைப்புக்கும் போகிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? நட்சத்திரநாதன் கிரகண அமைப்பு போகிறதுனால உடலாலும் மனதாலும் சில பிரச்சனைகள் வரும். அந்த காலகட்டத்தில் சந்திரனும் வந்து ராகுபடியில் இருப்பார். பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் ராகுபடியில் தான் இருப்பார். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, நான் அதிர்ஷ்ட நாட்களுக்கு வந்து வீடியோ போடுவேன். யோகா நாட்கள், ராஜயோகம் நாள் நாட்களுக்கு வீடியோ தனியாக போடுறேன். குரு பலம் உள்ள நாட்கள் தான் ரொம்ப முக்கியம். குரு வந்து தனகாரகன், எல்லாத்துக்கும் பொருளை கொடுக்குறவர் குரு தான். அந்த குரு பலம் உள்ள நாட்கள் கடகராசிக்கு என்றைக்கு இருக்குன்னு அடுத்து வருகின்ற நாட்களில் வீடியோ போடுறேன். 3 நட்சத்திரத்துக்கும் போடுவேன். பூரட்டாதி, விசாகம், சரி என்னது புனர்பூசம், 4ஆம் பாதம், கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஆமாம், 3 நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அந்த 3 நட்சத்திரத்துக்குமே அடுத்து வருகின்ற நாட்களில் யோகா நாட்கள் என்ன, மற்ற நாட்கள் எப்படின்னு ஒரு ஹிண்ட்ஸ் கொடுப்பேன். இருந்தாலும் கிழமைகள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கிழமைகளை இப்போ சொல்லிடுறேன். யோக கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வளர்பிறை நாட்களில் ஞாயிறு, திங்கள், வியாழன். தேய்பிறை நாட்களில் ஞாயிறு, திங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு யோக கிழமைகளாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் வந்து நான் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து 17வது நட்சத்திரம் தான் சந்திராஷ்டமம். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, பூசமோ ஆயில்யமோ எதில் பிறந்திருந்தாலுமே உங்கள் நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் வந்து சந்திராஷ்ட நட்சத்திரமாக வரும். சில நேரம் காலண்டரில் வந்து முன்ன பின்ன போடுவாங்க, சரியா? அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இருந்த போதிலும் இந்த செப்டம்பர் மாதம் 16, 17, 18 இந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டமம் வர்றதுக்கு நான் வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் வரும் செப்டம்பர் 16, 17, 18. ஓகே, ரைட் நேயர்களே. மற்றபடி அதிர்ஷ்ட தினங்களை தனியாக வீடியோ போடுறேன். 9, 10, 11 தேதியில் ஓரளவு அதிர்ஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு தனியாக நான் வீடியோ போட்டு கன்ஃபார்ம் பண்ணுறேன், சரியா? கூடுதலாக சில தகவல்களை சொல்லுவேன். இருந்தபோதிலும் செப்டம்பர் 9, 10, 11 ஒரு அதிர்ஷ்ட தினங்களாக பார்க்கப்படுகிறது. கடகராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. நல்ல நேரம் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நல்ல நேரம் 7/9/2024 ஆவணி 22 சனிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி. நல்ல நேரம், பூஜைக்கு நேரம். வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு தான் நல்ல நேரம் பார்க்கணும். அன்றைக்கி திதி வந்து மதியம் 3:35 வரைக்கும் தான் இருக்குது. மதியம்னு சொல்ல முடியாது, மாலை 3:35 வரைக்கும் தான் இருக்குது. அதனால் காலையில் 7:45 to 8:45 கும்பிட்டுருங்க. நல்ல நேரம் 7:45 to 8:45. நம்ம சாமி கும்பிட்றது வந்து வீட்டில் பூஜை பண்ணுறது நல்ல நேரத்தில் பண்ணால் தான் நமக்கு வந்து இறைவனோட சித்தி கிடைக்கும், இறைவனோட அருள் கிடைக்கும். அதே மாதிரி நண்பகல் 10:30 to 1 மணி, அதாவது 7:45 to 8:45 முடியாதவர்கள் வந்து 10:30 to 1 மணிக்குள்ளே வீட்டில் முடிச்சிருங்க, பூஜையை முடிச்சிருங்க. சனிக்கிழமை தான் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் லீவ் இருக்கும். அதனால் அந்த டயத்தை முடிச்சிருங்க. வீட்டில் பூஜை பண்ண முடியாதவங்க கோயிலில் போய் சாமி நமஸ்காரம் பண்ணுங்க. விநாயகர் பெருமானை. கோயிலுக்கு டைம் கிடையாது. காலையில் ஈவினிங் 6 மணிக்கு மேலே கூட போகலாம், எந்நேரம் கோயிலுக்கு போகலாம். நட எப்போ திறந்துருக்கோ அப்போல்லாம் போய் கோயிலில் போய் நீங்கள் வந்து இறைவனை வழிபட்டு வரலாம். விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானை கும்பிட்றது சகல தோஷம் நீங்கும். குறிப்பாக சந்திரன் சம்மந்தப்பட்ட தோஷம் நீங்கும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. சுகஸ்தானத்தில் தான், சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. அந்த முதற் கடவுள் விக்னேஸ்வரன் விநாயகர் பெருமான் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருடைய கடாட்சியம் கடகராசி நேயர்கள் கிடைக்கட்டும். இல்லாமல் இறைவன் கடகராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையில கொடுப்பார். அடுத்து வளங்களின் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.